இந்த வீடியோவில் நம்ம ஒரு சூப்பரான அன்பாக்சிங் வீடியோ தான் பார்க்க போகிறோம். அப்படி என்ன அன்பாக்சிங்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, நான் மீஷோலேருந்து ரெண்டு ஸ்கர்ட் ஆர்டர் போட்டிருந்தேன். அதோட ரிவ்யூ தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா, நான் தான் உங்கள் Nandhiniarun, இதுதான் உங்கள் நந்தூஸ் லைஃப் ஸ்டைல் சேனல். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் மீஷோலேருந்து ரெண்டு ஸ்கர்ட் வாங்கியிருந்தேன். ஒரு ஸ்கர்ட் 238 ரூபா வருது, இன்னொரு ஸ்கர்ட் 278 வருது. இந்த ஸ்கர்ட்டோட கோட் உங்களுக்கு வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், இந்த வீடியோட எண்ட்லேயும் கொடுக்குறேன். வேணுன்றவங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் ஆல்ரெடி இந்த மாதிரி நம்ம நிறைய வீடியோஸ் போட்டுட்ருக்கோம். ஜுவல்லரி ரிவ்யூலேருந்து, மீஷோ கிச்சன் ஃபைன்ஸ்லேருந்து நம்ம நிறைய அப்டேட் நம்ம சேனலில் கொடுத்துக்கிட்டே இருக்கோம். மறக்காமல் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு லைக்கு தான் இன்னும் நிறைய எனக்கு வீடியோ பண்ண ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். இதான் வந்து ஃபஸ்ட்டு ஸ்கர்ட்டு. இந்த ஸ்கர்ட் வந்து பேபி பிங்க்கில் கொடுத்துருக்காங்க. குட்டி குட்டியாக வந்து பூ டிசைன் கொடுத்துருக்காங்க. உள்ளே வந்து துணி கொடுத்துருக்காங்க. அது வந்து கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருக்குது. நம்ம நடக்கும் போதெல்லாம் நமக்கு வந்து ஒன்றும் அந்த அளவுக்கு தெரியல. ஸோ வந்து கம்ஃபர்டபுளாக தான் இருக்குது. இந்த ஸ்கர்ட்டோட ப்ரைஸ் வந்து 238 வருது. நான் வியர் பண்ணியிருந்த ஸ்கர்ட்டோட சைஸ் பார்த்தீங்கன்னா எம்மு. நான் வாங்கியிருந்த ரெண்டு ஸ்கர்ட்டோட சைஸுமே வந்து எம்மில் தான் நான் வந்து வாங்கியிருந்தேன். எனக்கு வந்து இந்த ஸ்கர்ட்டை போட்ட உடனே எனக்கு வந்து என்னோடய சின்ன பிள்ளை ஞாபகம் வந்துருச்சு. ஸோ அதனால் நான் வந்து விளையாடிட்டே இருந்தேன். இது வந்து ரெண்டாவது ஸ்கர்ட்டு. எனக்கு அந்த ஸ்கர்ட்டோட இந்த ஸ்கர்ட் வந்து ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது. ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த ஸ்கர்ட்டோட கலர் வந்து பிளாக். ஸோ வந்து எனக்கு பிளாக் கலர்னால் ரொம்ப பிடிக்கும். யாருக்கெல்லாம் பிளாக் பிடிக்குமோ அவங்களாம் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நான் வந்து இந்த டிஷர்ட் கூட வந்து மேட்ச் பண்ணியிருந்தேன். ஸோ இந்த ஸ்கர்ட்டோட ப்ரைஸும் வந்து 278 தான். டோட்டலாக எனக்கு வந்து 515 வந்தது ரெண்டு ஸ்கர்ட்டும் சேர்த்து. ஸோ வேணுன்றவங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் வந்து ஒரு காலேஜ் படிக்கிற பொண்ணாக இருக்கலாம், இல்லை எனக்கு வந்து இந்த மாதிரி ஸ்கர்ட் வியர் பண்ணுறது ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் தாராளமாக இந்த ஸ்கர்ட்டை வந்து வாங்கி ட்ரை பண்ணலாம்.
ஸோ என்னை நம்பி ஃபாலோ பண்ணுற அந்த நிறைய சப்ஸ்கிரைபருக்காக நான் இன்னும் நிறைய வந்து வீடியோஸ் எடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். இதுக்கப்புறம் நம்ம சேனலில் இன்னும் நிறைய நம்ம அப்டேட்ஸ் வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இந்த மாதிரி நிறைய வீடியோ பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம சேனல் நந்தூஸ் லைஃப் ஸ்டைலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you for வாட்சிங்.